அகத்தியரின் பிறப்பே மனித பிறப்பில் இருந்து மேற்பட்டது என்றும், அசுரன் கடவன் கடுந்தவன் புரிந்தவன் என்றும், அதன் மூலம் கடலுக்குள் சென்று ஒளிந்து ஒளிந்து ஒளியக்கூடிய வரத்தினை பெற்றவன் என்றும், ஒரு குடம் அளவு உள்ள ஒரு உள்ளோரால் தனக்கு மரணம் ஏற்படும் என்று அவன் சொன்னதாகவும், அந்த வகையிலே அரக்கர்களுடன் சேர்ந்து போர் புரிந்திருக்கிறார்கள். அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடந்திருக்கு. அந்த முறையில்தான் பிற அரக்கர்களுடன் சேர்ந்து வரத்தை தவறாக பயன்படுத்தி உலகத்தையே அச்சுறுத்தி வந்தான். உலக மக்களை காப்பாற்றுவதற்காக தேவலோகத்திலிருந்து இந்திரன் கோபத்துடன் பூலோகத்தை வந்து அடைந்தார். இதனை கேள்வியுற்ற தாரகனோ கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். இது வந்து செம்மொழி நிறுவனம் வெளியிட்டிருக்கிற செய்தி, எங்களுடைய கற்பனை இல்லை. தாரகனை பின்தொடர முடியாத இந்திரன் முதலில் அக்னி பகவானை அழைத்து, உன் வெப்பத்தால் இந்த கடலை ஆவியாக்கி விடு என்று கூறினார். ஆனால் அக்னி பகவானோ, கடல் இருந்தால்தான் மழை பொழியும், தண்ணீர் இல்லாமல் எந்த உயிரும் பூமியில் வாழ முடியாது, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். இரண்டாவதாக இந்திரன் வாயு பகவானை அழைத்து வறண்ட காற்றினால் கடலை ஆவியாக்கும்படி கூறினார். ஆனால் வாயு பகவானும் அக்னிதேவன் கூறிய அதே காரணத்தை கூறி தன்னாலும் முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த இந்திரன் வாயு பகவானுக்கும் அக்னி பகவானுக்கும் பூமியில் மனிதனாக பிறந்து துயரப்பட வேண்டும் என்று சாபத்தினை அளித்தார். அக்னி பகவான் மித்ரா என்ற பெயரிலும் வாயு பகவான் வருணன் என்ற பெயரிலும் பூமியில் மனிதனாக பிறந்தனர். ஒரு நாள் குளத்தில் நீராடிக் கொண்டிருந்தபோது மித்திரனும் வருணனும் ஊர்வசி என்னும் தேவலோக கன்னிகையை கண்டனர். இப்படிப்பட்ட பேரழகியை அவர்கள் கண்டதில்லையாம். அப்பொழுது அவரிடமிருந்து வீரியம் வெளிப்பட்டு மித்திரர் தன் கையில் இருந்த கும்பத்தில் வீரியத்தை வெளியிட்டார். வருணன் தன் வீரியத்தை தண்ணீரில் விட்டார். கும்பத்திலிருந்து அவதரித்து வந்தான் அகத்தியன். அகத்தியன் குடத்தின் அளவே இருந்தார். குடத்தின் அளவு உள்ள அகத்தியரிடம் தேவர்கள் சென்று தாரகன் செய்து வரும் கொடுமைகளை பற்றி கூறினார்கள். தாரகனை அழித்து தங்கள் அனைவரையும் காக்க வேண்டும் என்று தேவர்கள் கேட்டுக்கொண்டனர். அகத்தியர் தேவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். தாரகனை அழிக்க அகத்தியர் பன்னிரண்டு ஆண்டுகள் தண்ணீரின் மேல் தவம் செய்தார். கடும் தவத்தினால் பல அரிய வரங்களை அகத்தியரால் பெற முடிந்தது. அகத்தியரும் இந்திரனும் தாரகனையும் அவனது அசுர கூட்டத்தையும் அழிக்கச் சென்றார்கள். இது அறிந்த தாரகன் மறுபடியும் கடலுக்குள் ஒளிந்து கொண்டான். அகத்தியன் தன் தவ வலிமையினால் பெற்ற சக்தியின் காரணமாக கடல் நீர் அனைத்தையும் குடித்து முடித்து விட்டார். அதன் பின்னர் இந்திரன் கடலுக்குள் சென்று தாரகனை வதம் செய்தார். தாரகனை வதம் செய்த பிறகே அனைத்து கடல் நீரையும் கடலையே விட்டுவிட்டார் அகத்தியர். இப்படிலாம் ஒரு கதை.